அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலில் 2024ஆம் வருடத்தில் நடைபெற இருக்கிற மகா கும்பாபிஷேக பெருவிழா பற்றின தெளிவான விளக்கங்களை பார்க்கலாம். சக்கரகிரி என்னும் அருட்தன்மை வாய்ந்த ஆனைமலை தொடரில் தோன்றி ஆண் பொருணை நதி ஆழியாறு என்னும் பெயர்களில் பூமியில் படர்ந்து எங்கும் வளங்களை நிரப்பி பயன்சார் செடி கொடி மரங்களை வளர்த்து உயிர்களை காத்து இம்மையிலும் மறுமையிலும் நற்கதி தரும் உப்பாற்றின் கரையிலே சயன கோலத்தில் வீற்றிருக்கும் தயாபரி தர்மத்தின் தலைவரான தயாநிதி ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்காக கடலிலங்கை கோமான் வைனாசூரனை அடக்கி தன் காலடியிலே வைத்த மயானத்து அரசி, நீதிக்கும் நேர்மைக்கும் அச்சாணியாக விளங்கி நீதியை நிலைநாட்டும் நீதி தேவதையாக அருள்மிகு மாசாணியம்மன் ஆனைமலை திருத்தலத்தில் கோயில் கொண்டுள்ளாள். இத்திருத்தலத்தை நாடி வரும் பக்தர்களின் பயம் நீக்கி பில்லி சூனியம் நீக்கி மனநலமும் உடல் நலமும் காத்து கல்வி வீரம் செல்வம் அருளி தனது முடிக்கயிற்றாலும் திருநீற்றாலும் நீதிக்கல்லில் தடவப்படும் மிளகாய் பூச்சாலும் நல்லெண்ணெய் காப்பாலும் இப்பூவுலக மாந்தர்களுக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் வழங்கி அன்னை மாசாணியம்மன் அகமகிழ்ந்து அருள் பாலித்து வருகிறாள். இத்திருக்கோயிலின் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி 12.12.2024 வியாழக்கிழமையன்று துவாதசி திதியும் அஸ்வினி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 9:45 மணிக்குள் மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற உள்ளது. கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி 9.12.2024 திங்கட்கிழமையன்று மாலை 5:30 மணிக்கு மேல் முதற்கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பமாகின்றன. கார்த்திகை 25ஆம் தேதி 10.12.2024 செவ்வாய்க்கிழமையன்று காலை 8:30 மணிக்கு மேல் இரண்டாம் கால யாக பூஜையும் அன்று மாலை 5:30 மணிக்கு மேல் மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெறுகிறது. கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி 11.10.2024 புதன்கிழமையன்று காலை 8:30 மணிக்கு மேல் நான்காம் கால யாகசாலை பூஜையும் மாலை 5:30 மணிக்கு மேல் ஐந்தாம் கால யாகசாலை பூஜைகளும் நடைபெறுகின்றன. கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி 12.12.2024 வியாழக்கிழமையன்று காலை 7:35 மணிக்கு மேல் ஆறாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெறுகின்றன. காலை 9:15 மணிக்கு அருள்மிகு மாசாணியம்மன் விமானம், ராஜகோபுரம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது. காலை 9:30 மணிக்கு அருள்மிகு மாசாணியம்மன் மூலாலய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும் மகா தீபாராதனையும் மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. அன்று மாலை 5 மணிக்கு மேல் மகா அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெறுகிறது.
அன்று மாலை 6:30 மணிக்கு மேல் அன்னை மாசாணியம்மன் திருவீதி உலா வர இருக்கிறாள். யாகசாலை பூஜை நேரங்களில் வேத சிவாகம திருமுறை பாராயணம் மற்றும் அபிராமி அந்தாதி முற்றோதுதல் நிகழ்வுகளும் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேக நிகழ்விற்கான ஏற்பாடுகள் மிகவும் சிறப்புடன் நடைபெற்று வருகின்றன. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு அன்னை மாசாணியம்மனின் அருளை பெறுவோம். பொள்ளாச்சி பேருந்து நிலையத்திலிருந்து ஆனைமலை செல்லக்கூடிய பக்தர்கள் எந்தெந்த பேருந்துகள் மூலமா ஆனைமலை செல்லலாம் அப்படிங்கிற தகவல் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.